சார் சார், பொலிட்டிக்கல் சயின்ஸ் பத்தி தான் டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். டூரை பத்தி அன்னைக்கே பேசுறேன்னு சொன்னீங்களா சார்? அதுக்கப்புறம் ஒண்ணுமே சொல்லலையே. ஏய், சொல்லண்டா, இன்னும் நான் மட்டும் டூருக்கு போற மாதிரி சொல்லு.
ஆமா சார், அன்னைக்கு இயர் எண்ட்ல டூர் கூட்டு போகணும் அப்படி இப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்க. டூருக்கு போலாம் சார்.
ஹை, டூரு சூப்பர். ஆமா சார், டூரை பத்தி அன்னைக்கே பேசுறேன்னு சொன்னீங்க.
டூருன்னு சொன்னோன்னே எல்லாத்துக்கும் முகத்துலயும் 1000 வாட் பல்ப் எரியுது. டூருக்கு தானே பிரின்ஸ்கிட்ட கேட்டிருக்கேன், அவங்க இன்னும் எதுவும் சொல்லல. அவங்க சொன்னோன்னா உங்களுக்கு முறையான அனௌன்ஸ்மெண்ட் வரும், சரியா?
சார் சார், சீக்கிரமே டூருக்கு போலாம் சார். வாழ்க்கையே போர் அடிக்கு சார். எங்கேயாவது அப்படி புதுசா போகணும்னு ஒரு ஆசையா இருக்கு.
இந்த சின்ன வயசுலயே லைஃப் போர் அடிச்சிருச்சா? இன்னும் எவ்வளவோ சாதிக்க வேண்டியது இருக்கு. நிறைய இன்ட்ரெஸ்டான விஷயத்துல கவனத்தை செலுத்து, கண்டிப்பா லைஃப் போர் அடிக்காது.
சார், எனக்கும் ஒரு பிள்ளை மேல இன்ட்ரெஸ்டா தான் இருக்கு. அந்த பிள்ளை சொன்னா அடிச்சு போடுமோன்னு பயமா இருக்கு. ரேகா, டூர்னா நீ வருவியா?
டூரா? வீட்டில் அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி எல்லா பிளேஸும் பார்த்தாச்சு. டூருக்கு தான் போகணும் அவசியமே இல்லை. ஏன்னா எங்கள் வீட்டில் வீக்கெண்டு நாங்கள் டூர் தான். பார்த்துட்டு கன்ஃபார்மெல்லாம் சொல்ல முடியாது.
ரேகா, டூருக்கு நீ கண்டிப்பா வரணும். நீ வந்தாதான் நாங்களே போவோம், பாத்துக்க. நான் வேணா உங்க வீட்டுல பேசட்டா? கண்டிப்பா உங்க வீட்டுல பேசினா விடதான் செய்வாங்க. டூர் அனௌன்ஸ் பண்ணிட்டு நான் வீட்டுல ஆண்டிட்ட நான் பேசுறேன்.
சார் நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். கலைக்கு ஒரு பிள்ளைக்கு மேல இன்ட்ரெஸ்டா இருக்கான், அதனால பிள்ளைகிட்ட சொன்னா அடிச்சிருமோன்னு பயந்து இருக்கான் சார். எந்த விஷயத்துல இன்ட்ரெஸ்டா இருக்க சொன்னா எந்த விஷயத்துல இன்ட்ரெஸ்டா இருக்க பேரு. இதெல்லாம் படிச்சு என்ன ஆக போதோ தெரியல.
யுகன், டூருக்கு கூட்டிட்டு போறதா வருவல்ல?
இல்ல பூமாரி, டூருக்கு வர முடியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா எங்க அண்ணன் ஃபாரின்ல இருந்து நாளைக்கு வர்றான். அநேகமா நாளைக்கு நான் கிளாஸ்க்கு வர மாட்டேன். அவனை பிக்கப் பண்ணணும். அது இல்லாம எப்படியும் 3 மந்த் இங்க இருப்பான். அவனுக்கு கம்பெனி கொடுத்தாகணும். அவனை வச்சுட்டு நான் டூருக்கு வந்தேன் அவ்வளவுதான்.
யுகன், உனக்கு அண்ணன் இருக்காங்களா? நான் நீ ஒரு பிள்ளை நினைச்சேன் வீட்டுக்கு. அப்படியா? அண்ணன் வெளிநாட்டுல இருக்காங்க, நாளைக்கு வராங்களா? ஏய், சொல்லவே இல்லையே நீ. ஆனாலும் அண்ணன் இருக்காங்கன்னு. பூமாரி, உனக்கு தெரியாதா உனக்கு அண்ணன் இருக்குது? அவங்க அண்ணன் இருக்காங்க, வெளிநாட்டுல தான் இருக்காங்க. நாளைக்கு வருவாங்க அன்னைக்கு சொன்னானே. வந்தா 3 மாசம் இங்கதான் இருப்பாங்க. நாங்க கூட எங்களுக்கு ஸ்ப்ரே அப்புறம் நிறைய இதெல்லாம் சொல்லி விட்டுருக்கோம், வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரியவே தெரியாது. ஆனாலும் யுகன் இவ்வளவு தூரம் பழகிட்டு எனக்கு அண்ணன் இருக்காங்கிற விஷயத்த சொல்லவே இல்லை பத்தியா?
யுகன், லைப்ரரி வர போறேன், கொஞ்சம் கம்பெனிக்கு கூட வர முடியுமா?
ரேகா, நானும் லைப்ரரி வர தான் போறேன். அங்க ஒரு புள்ள எனக்கு நோட்ஸ் தரேன்னு சொல்லிச்சு, அதான் வாங்க போறேன். வேணா என் கூட வரியா? உன்னை அப்படியே டிராப் பண்ணிட்டு போறேன்.
நான் ஒன்னும் உன் கூட எல்லாம் வரல, நான் யுவனை தான் கூப்பிட்டேன். உனக்கு வேணா நீ தாராளமா போப்பா.
உன் கூட நான் வரமாட்டேப்பா. அன்னைக்கு இப்படிதான் போகும் போல மோத்த வச்சு கூப்பிட்டால சரி போவோன்னு போனதுக்கு அங்க போய் இன்னொருத்தவங்க கூட ஃபைட் வேற இதுல பண்ணிருக்கோம். பார்த்தா அடுத்த நாள் ரெண்டு பேரும் பல்ல காமிச்சு பேசிட்டு இருக்கா. இதுல கேண்டீன்ல எல்லாம் வேற காஃபி ஷாப் குடிக்க வேற. உன் கூட நான் நீ வரவே மாட்டேன் தாயே, நீ ஏன் போய்க்கோ. சரிடா மாப்பிள்ள, நீங்க எல்லாம் பேசிட்டு இருங்க, நாங்க லைப்ரரியில போயிட்டு வரோம். இல்ல ரேகா, லைப்ரரி தானே, நீ போயிட்டு வா, எனக்கு லைட்டா ஹெட்டேக் மாதிரி இருக்குது. ஹாய் ரேகா, என்ன அதுக்குள்ளே கிளாஸ் முடிஞ்சுட்டா?
ஆமா கௌதம், கிளாஸ் 2 பீரியட்ஸ் தான் நடந்துச்சு. உங்களுக்கு கிளாஸ் சீக்கிரம் முடிஞ்சிருச்சா?
இல்ல ரேகா, எங்களுக்கு கிளாஸ் நடந்துட்டு தான் இருக்கு, நாங்க தான் கட்டடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். வாயே லைப்ரரி தான் போறோம், வரியா? ஆ போங்க, அவளையும் கூட்டிட்டு போங்க. அவளும் லைப்ரரி போகணும்னு என்ன கூப்பிட்டா, நல்ல வேலை நீங்களே வந்துட்டீங்க.
என்ன யுகன், நீ வருவ, உன் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், உன்கிட்ட கொஞ்சம் பேசலாம்னு ஆசைப்பட்டா அவன் கூட போய் கோத்து விடுறியே. போ யுகன், என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்க நீ. சரி யுகன். ஏய் ஜெசிகா, லைப்ரரி போறேன், வரியா?
சரி பூமாரி, அப்ப நீங்க ரெண்டு பேசிட்டு இருங்க, நான் அவ கூட லைப்ரரி போயிட்டு வரேன். மத்தியானம் லஞ்ச் எல்லாம் சேர்ந்தா சாப்பிடுறோம், ஓகேவா? ஆமா, இங்க என்ன நடக்குது? ரேகா ஏன் அடிக்கடி யுகன்ட்டே வந்து பேசுறா? அதுவும் எப்ப பாரு தனியாவே கூப்பிடுறா, லைப்ரரி வா கேண்டீன் வா அப்படின்னு. என்னமோ இருக்குது, இத கண்டுபிடிச்சே ஆகணும். ஆமா யுகன், இங்க என்ன நடந்துட்டு இருக்கு நான் தெரிஞ்சுக்கலாமா? முன்னாடிலாம் ரேகா உன்கிட்ட பேசவே மாட்டா, இப்போலாம் கொஞ்ச நாளா அப்படி இல்ல. நானும் நோட் பண்ணிட்டு தான்ப்பா இருக்கேன். உன்ட வந்து லைப்ரரிக்கு போகணும்னு கூப்பிடுறா, கேண்டீனுக்கு போகணும் போலாமா யுகன்னு கூப்பிடுறா. ஏதாவது நியூவா ட்ரெஸ் பண்ணியிருந்தா இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்ட்டு வேணுக்குன்னே அது வழிய வழிய பேசுறா. நீ ஒரு நேரம் நல்லா சிரிச்சு நீயும் பேசதான் செய்யற, ஒரு நேரம் முறைக்கிற. ஏய், உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ ஓடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். யுகன், என்கிட்ட மறைக்காத.
சேச்சே அப்படியா இல்ல பூமாரி, நார்மலா தான் பேசிட்டு இருக்கோம். சும்மா அவதான் இப்ப என்னவோ தெரியல, அடிக்கடி வந்து பேசுறா. அன்னைக்கு கூட உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, லைப்ரரி கூப்பிட்டா, எதுக்கு நீ போயிட்டு வானே, இல்ல எனக்கு பயமா இருக்கு, கொஞ்சம் வாங்க, அங்க எல்லாம் ரேகிங் பண்ணுங்க அப்படின்னு கூப்பிட்டா. சரி கூப்பிடுறாளே பாவம் அப்படின்னு கூட போனேன். அங்க இப்போ ஒருத்தன் வந்துட்டு போனானே, இவன் அங்க நின்னா இவளை கிண்டல் பண்ணிட்டு என்னையும் சேர்த்தான் கிண்டல் பண்ணான். அப்ப அவன் சட்டையை புடிச்சுதான் கேட்டேன், ஏன் இப்படி கிண்டல் பண்ற, பொம்பளை பிள்ளைங்கன்னா என்ன நினைச்சிட்டு இருக்க, இன்னும் இந்த காலேஜ்ல இவனை பார்க்க கூடாது அப்படி இப்படி எனக்கு செம சண்டையே வந்துருச்சுன்னு வையேன். அப்புறம் பார்த்தா அடுத்த நாள் அந்த பையன் பல்ல பல்ல காமிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கா. எனக்கு ஒண்ணுமே புரியல. அதான் இப்ப நான் கூப்பிட்டால நான் போகவே இல்லை. இவ கேரக்டரே என்னால புரிஞ்சுக்கிட முடியல பூமாரி. சரி என்ன செய்ய, ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு ரகம் போல. நாளைக்கு நான் காலேஜ் வரமாட்டேன், எங்க அண்ணனை பிக் பண்ண போறேன். அது இல்லாம நாளை கழிச்சு எப்படின்னு தெரியல. என்ன தேடாத என்ன?
இந்த சரோஜா சொன்னது ஒருவேளை உண்மையா இருக்குமோ? கூட்டு குடும்பமா இருக்காங்க, அண்ணன் தம்பியா இருக்காங்க, ஒத்துமையா இருக்காங்கன்னு சொல்லி தானே பாவப்பட்ட குடும்பம்னாலும் சரி அப்படின்னு கார்த்திக் கேட்டதுக்கு நான் சம்மதிச்சேன். அது இல்லாம அந்த பிள்ளை வேற பார்க்க நல்லா தான் இருக்கு, குடும்பத்துக்கு ஏத்தப்படியா தான் தெரியுது. கொஞ்சம் வெடுக்கு சொடுக்கு மாதிரி பிள்ளை மாதிரி தெரியலையே. ஒருவேளை சரோஜா நம்மகிட்ட பொய் தான் சொல்லியிருப்பாளோ?
ச்சே, போய் சொல்லி அவளுக்கு என்ன கிடைக்க போகுது? 5 பைசா லாபம் அவளுக்கு இல்ல. போய் சொல்லி எந்த என்னதுக்கவா? ஐயோ, ஒரே மண்டை குழப்பமா இருக்கேன். ஏற்கனவே நமக்கு அமைஞ்ச வாழ்க்கை தான் சரியில்லை. பாதியிலே நம்ம விட்டுட்டு போயிட்டாரு. அவர் கூட வாழ்ந்ததெல்லாம் ஒரு வாழ்க்கையா? என்ன கொடுமை, எத்தனை கொடுமை. பிள்ளைக்காக அவ்வளோ பொறுத்து பொறுத்து வாழ்ந்தோம். முடியாத கட்டத்துல அவரே நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாரு. சரி, கடவுள் நமக்கு நல்ல வழியை மாதிரி காமிச்சாருன்னு சந்தோஷமா அவனையும் கைப்பிள்ளை எடுத்துட்டு வந்தேன். ஒரு வைராக்கியத்தோடு அவனை படிக்க வச்சு இந்த இவ்வளவு தூரம் ஆளாக்கி விட்டுருக்கேன். ஒரு நல்லவா கையில அவனை ஒப்படைக்கணும், ஒரு நல்ல குடும்பத்துல அவளை ஒப்படைக்கணும். அதான் என் வாழ்க்கையோட குறிக்கோளே. இவ இப்படி சொன்னது வந்து எனக்கு மண்டைக்கு ஒரு மாதிரி இருக்கே. இல்ல, அப்படி இருக்க வாய்ப்பே இல்லையே. சரோஜா பொய்யும் சொல்ல மாட்டாளே. ஷோ, எதை நம்புது எதை நம்பாம இருக்கானே எனக்கு தெரியல. என் பையனுக்கு நல்ல குடும்பமா இருக்கணும். ஏன்னா என் காலத்துக்கு அப்புறம் என் பையனுக்கு யாரும் இல்லை. வரவளும் வரவ குடும்பமும் தான் அவனுக்கு தஞ்சம். அதனால நல்ல ஒரு குடும்பமா தான் பார்த்துட்டு இருந்தேன். பாவப்பட்ட குடும்பமா இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைச்சோம். இல்ல இல்ல, நம்ம கண்டிப்பா இதை விசாரிச்சுதான் இந்த கல்யாணத்தை நடத்தணும். கார்த்திக்கு விசாரிச்சு நல்ல பொண்ணா தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். விசாரணைய ஆரம்பிச்சிட வேண்டியதான். விசாரிச்சு எடுத்து நல்ல குடும்பமா இருந்தா நிச்சயத்தை முடிச்சிருவோம். அப்படி இல்ல நல்ல ஒரு தகரா வச்சு நல்ல பொண்ணா பார்த்து உனக்கு கல்யாணத்தை முடிப்போம். ஆமா, இந்த ரெண்டுல தான் ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும். இதெல்லாம் அப்பா செய்யற வேலை, இதெல்லாம் அப்பா கூட இருந்து பண்ற வேலை. அவன் தலையெழுத்தா இல்ல ஏன் தலையெழுத்தான்னு தெரியல. அவனுக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாடியே அவ அப்பா என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு. அவர் பிரிஞ்சு போனது ஒரு விதத்துல நல்லதுதான். சரி கடவுளே, நீ பாத்துக்க, அவ்வளவுதான். உன்கிட்ட என் பையனை கல்யாணத்தை விட்டுட்டு நீ ஏன் நல்லதுன்னா பண்ணு, நல்லது இல்லையா நீ ஏன் விலக்கி விட்டுருப்பா.
என்னம்மா உடம்பு எதுவும் முடியலையா? டயர்டா இருக்கீங்க? ஒரு டாக்டர் வீட்லயே டயர்டா? ம்.
இல்லடா, சும்மா அப்படியே சீரியல் பார்த்துட்டே இருந்தேனா கண்ணு அசந்துட்டு. அதான் வா, இப்பதான் வரியா ஜிம்ல இருந்து? காலையிலே போனல, இன்னைக்கு டியூட்டி இல்ல?
இல்லம்மா, டியூட்டி இன்னைக்கு உண்டு. இன்னைக்கு கொஞ்சம் நிறைய பேர் ஜிம்ல ஜாயின் பண்ணியிருந்தாங்களா, எங்க ஹெச்ஆர்ல ஜாயின் பண்ணியிருக்காரு. அதான் எல்லாரும் பேசி பேசி ஜிம் ஒர்க் அவுட் பண்ணோம். அதுல டைம் எப்படி போச்சுன்னே தெரியலம்மா. இதோ இப்ப கிளம்புறேன்.
கார்த்தி, பூமாரி வீட்டுல அவங்க வீட்டுல ஃபேமிலியில உள்ளவங்களாம் எப்படி? நம்ம ஒரு ரிசப்ஷன் போயிருக்கல பாத்திருக்கோம், அவ்வளவுதான். மற்றபடி அவங்க குடும்பத்தை பத்தி டீட்டெயிலாக ஒன்றும் நமக்கு தெரியாதே. பூமாரி இன்ட்ரோ பண்ணல. பூமாரியை பொறுத்தவரை நல்ல கேரக்டரா தான் இருக்கா. அவங்க வீட்டு ஆளுகெல்லாம் எப்படி என்ன ஏதுன்னு நமக்கு தெரியுமா?
என்னம்மா திடீர்னு கேக்கீங்க? எனக்கு அவங்க வீட்டு ஆளுகளை பத்தி ரொம்ப தெரியாது. பட் பார்த்துருக்கேன். எல்லாரும் ஹாஸ்டல் வந்திருந்தாங்க. அவங்க அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கையில தான் எல்லாத்தையும் பார்த்தேன். எல்லாருமே நல்ல டைப்பா தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஹார்ஷா பிஹேவ் பண்ற மாதிரிலாம் இல்லை, சாஃப்ட் டைப் தான். என்ன சொல்றதுக்கு, இவ தான் கொஞ்சம் வாயடிச்சுட்டே இருப்பா. மற்றபடி அவங்க வீட்டுல எல்லாருமே சாஃப்ட் டைப் தாம்மா. ஏம்மா ஏன் கேக்குறீங்க?
இல்லப்பா, சும்மா தான் கேட்டேன். போ, நீ போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா, டிஃபன் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், சாப்பிடு.
என்ன யாரையும் காணல? எல்லா குழுவுலையும் ஆளுகள் வந்து உட்காந்துருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம போவோம். இங்க என்ன அதிசயமா இருக்கு, யாரையும் காணல. நம்ம ஊருக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்கோம். எல்லாரும் ஒழுங்கா கெட்டக்கூடியவங்க தானா? குழுல உள்ளவங்க தானா?
இல்ல சார், இல்ல, அதெல்லாம் குழுல எல்லாரும் மாசம் மாசம் கூட்டம் கரெக்டா வந்துருவாங்க, ரூபாயும் கரெக்டா தந்துருவாங்க சார். இன்னைக்கு என்னன்னு தெரியல, என் மேலதான் கொஞ்சம் தப்பும் கூட. எப்பவுமே 4 மணிக்கு கூட்டம் வைப்போம், இன்னைக்கு நான் 5 மணிக்கு மெசேஜ் அனுப்பிட்டேன். அதான் எல்லாரும் 5 மணிக்கு கனெக்ட் பண்ணி வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏக்கா என்னக்கா இவ்வளவு நேரம் கழிச்சு வரீங்க? குழு எத்தனை மணிக்கு சொன்னோம், எத்தனை மணி வந்திருக்கீங்க? தலைவி நீங்களே இவ்வளவு லேட்டா வந்தா மத்தவங்க எப்படி வருவாங்க? சார் என்ன வந்ததுல இருந்து இந்த ஏசிட்டு கிடக்காரு, இவ்வளவு நேரமா இவ்வளவு நேரமான்னு. எங்களுக்கு இது மட்டுமா, நீ எவ்வளவு மீட்டிங் போக வேண்டியது இருக்கு உங்கள்கிட்ட சொன்னோம்ல. சார் நான் சீக்கிரமே கிளம்பிட்டேன். எல்லா வீட்லயும் போய் அவங்க என்ன இருக்காங்களா இல்ல எங்கேயும் ஓடிட்டாங்களா என்னன்னு தெரியணும்ல. அதான் எல்லா வீட்லயும் போய் சும்மா ஒரு ரிமைண்டர் போட்டுட்டு வந்தேன் சார். இந்த சுலோக்ஷனா பாட்டி மட்டும் ரெடி ஆயிருந்து அதான் உங்களை கூட்டிட்டு வந்தேன். சுலோக் ரூபாய்ங்க சார் எல்லாரும் வந்துட்டு இருக்காங்களா? இந்த சுலோக்ஷனா அவங்க மாத்திரம் ஒரு ரூபா கொண்டு வந்திருக்காங்க, வாங்கிடுவோமா இல்ல எல்லாரும் சேர்ந்து வந்ததுக்கு அப்புறம் ரூபா வாங்குவா சார்? சரி வந்தவங்ககிட்ட முதல் ரூபா கலெக்ட் பண்ணுங்க, டைம் ஆகல. இது மட்டுமா நமக்கு இனி எவ்வளவு இடம் போக வேண்டியது இருக்கு. வந்தவங்கள்ட்ட ரூபா வாங்கி வைங்க, சைனும் போட சொல்லிருங்க. சரிங்க அக்கா, நீங்க பைசா வாங்கி கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லாம் சேர்த்து மொத்தமா உங்கள்ட்ட வாங்கிக்கேன்.
சரி தம்பி, ரூபா கொடுத்தாச்சு, நான் கிளம்பலாம்ல. மத்தியானமே சமையல் பண்ணல, என் வீட்டுல ஒரே சண்டை. இந்த ஒலைய வச்சுட்டு வந்தேன். நான் கிளம்பலாம்ல.
என்ன அண்ணன் பக்கத்துல இருந்து பறந்து வந்தாலே சீக்கிரம் வந்துடலாம், எவ்வளவு நேரம் சார் கிட்ட என்ன என்ன மாதிரி பேசுறது தெரியுமா? குழுல ரூபா மாதிரி வாங்கினா மட்டும் கரெக்டா டான்னு அந்த டைமுக்கு வந்து நிக்கீங்கல்ல. குடுக்கணும், இந்த கூட்டம்னாலும் கரெக்டா வந்து நிக்கணும், அது தெரியாதா உங்களுக்கு?
அண்ணன் ஒன்றும் பறக்காது, நடந்துதான் வரும். எந்த ஊரும் அண்ணன் பறந்துச்சு. ரூபாய கொண்டுட்டு அப்பதே வந்துட்டேன். இந்த அக்கா குழுல வேணும் போன மாசமே சொல்லிச்சு. அப்ப சார்ட்ட அதை வச்சுமா பேசியிருந்தேன். அதான் சாரை பத்தி நேர்லயே கேட்கலாமே தான் அவ கூட்டு வரணும்னு சொல்லி லேட் ஆயிட்டு. சார் இவங்க போன மாசமே வந்து உங்கள்ட்ட ரூபா கேட்டாங்களா சார்? நீங்க அடுத்த மாசம் பாத்துட்டுன்னு சொன்னீங்க. அதான் உங்க வீட்டுல ஏதோ விசேஷம் போல, அவசர விசேஷம், ரூபா ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டாங்க. எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
சார் இவங்க போன மாசமே லோன் கேட்டாங்க. போன மாசம் ஆள் எடுத்தோம் பாத்தீங்களா, அதுல இவங்களும் ஒரு மெம்பர். அப்ப இவங்க வீட்டுல ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வர முடியல. இப்ப எப்படி சார் சைன் போட்டு ஏதாவது லோன் 2 நாள்ல கொடுக்கலாமா எப்படி? இல்ல இல்ல, இப்பெல்லாம் அதெல்லாம் இண்டிவிஜுவலா லோன்லாம் கொடுக்க முடியாது. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் குழுல ஆள் ஃபுல் ஆயிட்டு வேற இன்னும் ஆள் சேர இருந்தா சேரட்டு பார்க்கலாம், அப்புறம் சொல்லலாம். ஏக்கா இப்போ உங்களை மட்டும் தனியா இண்டிவிஜுவலா லோன் போட முடியாது. போன மாசம் ஒரு ஆள் தேவை இருந்து அவங்க வந்துட்டு போயிட்டாங்கல்ல, எங்களுக்கு அதுக்கு பதிலாக ஒரு ஆள் போட்டே ஆகணும். நாங்க வேற பிரான்ச்ல இருந்து ஒருத்தவங்க போட்டோம். அதனால இப்போதைக்கு ஆள் தேவையில்லை, இப்போதைக்கு லோன் கொடுக்க போறதும் இல்ல. இன்னும் 20 பேர் சேருங்க, அதுக்கப்புறம் வேணா லோனை பத்தி யோசிப்போம்.
என்ன தம்பி இப்படி சொல்லுவீங்க? உங்களை நம்பில நான் கூட்டிட்டு வந்தேன். அவங்க வீட்டுல அவசர காரியம் வேற.
அதான் சொல்லிட்டாங்கல்ல அண்ணன், ரூபா வேணா ஏன்ட முதல்ல சொல்ல வேண்டியதுன்னு. உங்க மூப்புல வந்து கேட்க வேண்டியது. மூப்புல என்னமும் செய்யுங்க, ரூபாலாம் இப்ப கொடுக்க மாட்டாங்க. குழுல ஆள்னு எடுக்கும்போது சொல்லலாம், போங்க.
சார் கொஞ்சம் பாருங்க சார், லோன்லாம் நான் ஒழுங்கா கட்டிடுவேன். ரெண்டு மகனும் வேலைக்கு போறான், நானும் பால்லாம் வியாபாரம் பார்க்கேன். அதனால துட்டெல்லாம் மாசம் கரெக்டா அடைச்சிருவேன் பார்த்துடுங்க. அதை பத்தி பயப்படாதீங்க. ஏதாவது லோன் இருந்தா போட்டுத்தாங்க. எங்க வீட்டுல கல்யாண விசேஷம்லாம் வச்சிருக்கோம், ரூபா கொஞ்சம் தட்டுப்பாடு பார்த்துடுங்க.
சரிம்மா பாத்துக்கிட்டு தேவைன்னா 2 நாள் நாங்க கூப்பிடுவோம்னா, 2-3 ஆளுகள் தேவை இருக்கு, ஆள் செட் ஆனோம்னா வேணா உங்களுக்கு ஃபோன் வரும். உங்க ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்டு போங்க.
என்னக்கா வீட்டுல எதுவும் விசேஷம்? பூவெல்லாம் நிறைய வாங்கி போட்டிருக்கு. இல்ல பூ மலிவா? தை மாசம் பூ மலிவுலன்னு சொல்லுவாங்க. ஏ பூவெல்லாம் பெருசு பெருசா இருக்குதே. வீட்டுல விசேஷம் தான். பூவு அத்தை அந்த பக்கத்து வீட்டுல மீனா பிளேட்ட சொல்லியிருப்பாங்க போல. தோட்டத்துல இருந்து பிடிங்கி அந்த பிள்ளை கொடுத்துட்டு போச்சு. சரி கெட்டினா ஆளுக்குன்னு தலையில வச்சுக்கலாம்ல, அதான் தொடுத்துட்டு இருக்கேன். ஆமா உனக்கு பூ கட்ட தெரியுமா? எனக்கு பூ கட்டெல்லாம் தெரியாது. ஊசி நூலும் கொடுத்தா கோத்து கொடுப்பேன், மற்றபடி கட்டெல்லாம் தெரியாது. பரவாயில்ல, நீங்க அழகா இம்புட்டு அழகா கட்டியிருக்கீங்களே. எனக்கு ஒன்றும் பூவெல்லாம் கட்ட தெரியாது. ஸ்கூலுக்கு போகையில என் ஃப்ரெண்ட் ஒருத்தி சொல்லி கொடுத்தா. விளக்கு மாத்து குச்சி இருக்குல்ல, அதை குட்டி குட்டியா கட் பண்ணி போட்டு, அப்புறம் நம்ம ஷாலோட நூல் இருக்குல்ல அதை பிடுங்கி அதை வச்சு கட்ட சொல்லி கொடுத்தா. அதுல இருந்து கட்டி கட்டி படிச்சதுதான் பூவு. அழகா கட்டுவேன் நானு. அப்புறம் இன்னைக்கு உனக்கு ஒரு surprise இருக்குது. சர்ப்ரைஸா? ஒருவேளை நகையை அடமானம் வச்சு ஏதோ ஃபங்க்ஷன் கழிக்க போறேன்னு சொன்னாங்கல்ல, அதுவா இருக்குமோ? ஃபங்க்ஷன் என்னன்னு எனக்கு தெரியும், ஆனா நான் சொல்ல மாட்டேன். ஏக்கா உங்களுக்கு பெரிய மனசுதான், யாரும் இப்படி செய்ய மாட்டாங்க. நான் கூட ஏன் நான் கூட செய்ய மாட்டேன். அதுவும் கல்யாணம் ஆகி 3 மாசமே ஆகுது. நகையை கொண்டு பணைய வச்சு இந்த வந்தவளுக்கு விசேஷத்தை நடத்துங்கன்ட்டு எம்பிட்டு வேற சொல்லுவாங்க. கண்டிப்பா இந்த விஷயத்தை நான் செய்ய மாட்டேனாக்கா. உங்களுக்கு பெரிய மனசுதான், பரவாயில்ல. உங்களை என்னவோ நினைச்சேன். ஊர்ல கூட கல்யாணம் புதுசுல என்னெல்லாமோ பேசினாங்க, நல்லா வசதி உள்ள புள்ள, குடும்பத்தை பிரிச்சிடும் அப்படி இப்படின்ட்டு. ஆனா நீங்க அப்படிலாம் இல்ல, ரொம்ப நல்ல குணம்க்கா. என்ன பொன்னி என்ன சர்ப்ரைஸுக்கான்ட்டு ஆசையா ஆவலா கேட்பேன்னு பார்த்தா நீ பாட்டி முழிச்சுக்கிட்டு இருக்க. இல்லக்கா அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன சர்ப்ரைஸா இருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். எதுவும் தெரியலையேக்கா, நீங்களே சொல்லுங்க. இப்பமெல்லாம் சொல்ல மாட்டேன். மாமா வந்து அப்புறம் தான் நானும் மாமா சேர்ந்து சொல்லுவோம் அந்த சர்ப்ரைஸ. ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கும் உனக்கு.
என்ன அக்காலும் தங்கச்சி என்னவோ பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதுவும் என் தங்கச்சியை தள்ளி வச்சுக்கிட்டு என்ன பேசிட்டு இருக்கீங்க தெரிஞ்சுக்கலாமா?
உங்க தங்கச்சியை ஒதுக்கி வச்சுக்கலாம், ஒன்றும் பேசல. நாங்க அக்காலும் தங்கச்சியும் எங்களுக்குள்ள பேச வேண்டிய விஷயம் 1000 விஷயம் இருக்கும். இதான் சாக்குன்ட்டு என் நாத்தனார் ஏத்தி விடுதீங்களோ?
என்ன பூமாரி சாப்பிட்டியா? காலையில போயிட்டு சீக்கிரம் வந்துட்டு இல்ல? இது என்ன கையில ரோஜா பூடி இருக்க, இம்புட்டு காணோம் அதுவும்?
இல்லனே, இந்த பூக்கடைக்காரர் கொடுத்தாரு. அம்மா சொல்லிச்சு போல எல்லாரும் ஆளுக்குன்னா வைங்கன்ட்டு. அவரு இருக்கிற பூ அம்புட்டே தந்துட்டு போயிருக்காரு. அதான் என்ன செய்யன்ட்டு பாத்துக்கிட்டு இருக்கேன். அம்மா வரட்டு கேட்டுட்டு தலையில வைக்கலாமென்ட்டு பாத்துட்டு இருக்கேன். விலை இருக்கும்லானே, அவர் பாட்டி தந்துட்டு போயிட்டாரு விற்கலன்ட்டு விலையாகட்டும்னு.
மாமா இன்னைக்கு பொண்ணுக்கு ஒரு surprise சொல்லியிருக்கேன் பாத்துக்கோங்க. இன்னும் அதை சொல்லல, நீங்க வந்தோன்னு சொல்லலாம்னு இருந்தேன். 100 ஆயுசு நீங்களே வந்துட்டீங்க. surprise சொல்லிடலாமா?
அட பொறு துளசி, இப்பவே surprise சொல்லிட்டா ஒரு சுவாரஸ்யம் இருக்காதுல்ல. ஒரு நான் கை கால் முகம்லாம் அலம்பிட்டு வரேன், அதுவரை அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கட்டு. தம்பியும் கூப்பிட்டு சேர்த்து வச்சு சொல்லிடலாம் என்ன?
மாமா தண்ணி எதுவும் குடிக்கிறீங்களா? கொண்டு வரட்டுமா?
வேண்டாம் துளசி, வர வழியில தான் காபி சாப்பிட்டேன், வேணாம்.
அடியே, நீ காலேஜுக்கு தானே போற? ஒரு நாள் கூட புக் எடுத்து நான் பார்த்ததே இல்லையே. காலையில போறேன் போறேன் போறேன்ட்டு வீட்டே அமக்கலப்படுத்துத. கலர் கலரா ட்ரெஸ் போட்டுட்டு போற, விதவிதமா சாப்பாடு வேணும், ஆனா புக் எடுத்து படிக்க முடியல. என்ன
காலேஜுக்கு போற எனக்கு எப்ப படிக்கணும்ட்டும் தெரியும். நீ சொல்ல நீ தான் நான் படிக்கணும்ட்டு எந்த அவசியம் இல்லை. என்ன சாட்டு கிரி.
பூமாரி, அண்ணி பேச்ச கேப்ப இல்ல, சொல்லுங்கன்ட்டு தப்பா எடுத்துக்காத. பொன்னியும் உனக்கு அண்ணி தானே. முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க சண்டை போட்டிருப்பீங்க, வாடி போடின்ட்டு பேசியிருப்பீங்க, அது வேற. என்ன இருந்தாலும் இப்போ அண்ணனுக்கு பொண்டாட்டி, அதனால உனக்கு அண்ணி. ஒழுங்கா அண்ணி வாங்க போங்கன்னா நீ கூப்பிட வேணாம். அவ பேசுறதுக்கு ஏதாவது கொஞ்சமா மதிப்பு கொடுத்து பேசு. என்ன சும்மா எப்ப பாரு எடுத்தெறிஞ்சு பேசுது, எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு, அவளுக்கும் சங்கடமா இருக்கும்ல. அட என்னக்கா, இவளையெல்லாம் நான் ஒரு ஆளாவே மதிக்கல. நம்ம ஒரு ஆளா மதிச்சாதானே அவ ஏதாவது நம்மள பேசும்போது நமக்கு கோவம் வரும். நான் தான் இவளை ஆளாவே மதிக்கல, இவ என்ன சொன்ன என்ன, அதெல்லாம் நான் பெருசாவே எடுக்க மாட்டேன்.
பாத்தீங்களா, நீ ஏதோ சொன்னீங்களே பாருங்க, என்ன பேசுற எப்படி பேசுறான்ட்டு. இவளுக்கு உடம்பு ஃபுல்லா வாய்.
ஆமா, எனக்கு உடம்பு முழுக்க வாய், உனக்கு செல்போன்ல மட்டும்தான் வாய். அப்படிதானே பூமாரி?
என்ன செல்போன் கில்போன் பேசிட்டு இருக்கா? நம்ம போன் வச்சிருந்து ஒரு கண்டுபிடிச்சிருப்பாளா? இதுக்கு இவள்கிட்ட கொஞ்சம் அடக்கியே வாசிக்கணும். போன் இருக்கக்கூடிய இடத்த மாத்தி ஒளிச்சு வைக்கணும். ஒரு இடத்துல தினமும் வைக்கக்கூடாது, கண்டுபிடிச்சிட்டாலோ. அட அந்த மனுஷன் பேசுவானே.
சரி சரி, சண்டை போடாதீங்க. பொன்னி கொழுந்தனார கூப்பிடு, அவரும் வருவார்ல, சேர்த்தே இந்த surprise சொல்லியிருந்தோம். அத்தா அத்தா, இந்த அக்கா கூப்பிடுவாங்க, கொஞ்சம் வாங்க.
என்ன நீ கூப்பிட்டீங்களா? வீடே கலகலன்னு இருக்கு. பொன்னியும் பூமாரியும் சேர்ந்தா கேட்கவும் வேணும், எதிரும் புதிரும் சேர்ந்து இருக்குது.
கொஞ்சம் பொறுங்க, உங்க அண்ணனும் வரட்டு, ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லணும்னு தான் பிளான் பண்ணி வச்சிருந்தோம். ஆமா, ஏன் குழந்தைனாரே ரெண்டு பேரும் எப்ப பாரு ஏதாவது வாய் சண்டை போட்டுட்டே இருக்காங்க.
அது சின்னதுலயே அப்படிதான். நீ ரெண்டு பேரையும் ஒரு இடத்துல விட்டோம்னு வைங்களேன், விளையாடுவோம் விளையாடுவோம்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் பார்த்தா ரெண்டும் உன் குடும்பி என் கையில, என் குடும்பி உன் கையிலன்னு சண்டை போட்டுட்டு கிடக்கும். அது அப்பவே அப்படிதான். எனக்கு இப்ப கொஞ்சம் பயமா தான் இருக்கு இவ ரெண்டு பேர்த்தையும் நினைச்சு. என்ன சரவணா, என்ன பயமா இருக்குது? இப்பவே பயப்பட ஆரம்பிச்சுட்ட போல இருக்குது. இல்லனே, பொன்னியும் பூமாரியும் எப்பவும் சண்டை போட்டே இருப்பாங்கல்ல சின்ன பிள்ளையில, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். வெளியே போயிட்டு வந்துட்டேனே. என்னமோ பேசணும்னு சொன்னீங்கன்ட்டு அண்ணி சொல்லிச்சு, என்னனே?
சொல்றேன்டா, உனக்கும் பொன்னிக்கும் ஞாயிற்றுக்கிழமை ரிசப்ஷன், அதாவது வரவேற்பு. என்ன உங்க ரெண்டு பேத்துக்கும் வரவேற்பு வைக்கணும்னு நானும் துளசியும் நேரத்தையே பிளான் போட்டோம். அதுக்கு இல்ல ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன். இன்னும் இப்ப போய் துணி எடுக்க போகணும். காலையில போய் எல்லாத்தையும் சொல்ல போகணும். என்ன வரவேற்பா? ஏனே நீ வேற, அதெல்லாம் ஒன்னும் தேவையில்லை, பெசாட்டு இரி. அதான் கல்யாணமே முடிஞ்சிருச்சே, இன்னும் என்ன வரவேற்பு வேண்டி இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டானே, வேறமே பிரச்சனையா இருக்குது, இதுல இது வேறயா? வேணாம், வரவேற்புலாம் வேணாம். அண்ணி சொல்லுங்க, அதெல்லாம் இப்போதைக்கு வேணாம், அப்புறமா பாத்துக்கலாம். அது பூ மாதிரி இருக்குல்ல கல்யாணம், அதுல எங்க வரவேற்பும் வச்சுக்கலாம் சேர்த்து, அது போதும், வேண்டானே. போடா, அதான் உங்ககிட்ட முன்னக்கூட்டியே கேட்கல, கேட்டா வேண்டாம் வேண்டாம் தான் சொல்லுவேன். அதான் உன்ட எந்த கேள்வியும் கேட்காம நாங்க எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. இந்த பஞ்சாயிரம் வீட்டுல போய் சொல்லணும், நம்ம ஊர்ல எல்லாத்துக்கும் சொல்லணும்டா. ஆனா டைம் இல்ல. காலையில நானும் துளசியும் போய் எல்லா வீட்லயும் சொல்லிட்டு வரணும்னு இருக்கோம். நல்ல நம்மளால கல்யாணத்தையும் பெருசா எடுக்க முடியல, சிம்பிளா முடிச்சிருச்சு. அது ஒன்னும் ரொம்ப கஷ்டமா இருக்குடா. அப்பா இருந்தா உனக்கு கல்யாணம் எப்படி பெருசா நடத்திருப்பாரு, என்னமோ யாருக்கு கண்ணப்பட்டதோ தெரியல. கல்யாணம் சிம்பிளா முடிஞ்சிருச்சு. ஆனா ரிசப்ஷன் அப்படி இருக்கக்கூடாது, நல்லா பெருசா நடத்தணும்னு உங்க அண்ணியோட ஆர்டர். வாங்கம்மா, உங்களை தான் தேடிட்டு இருந்தேன், எங்க போனீங்க?
இல்லப்பா, ஆனா இந்த குழுல ரூபா கொடுக்கேன்னு சொன்னாங்களா, அது சிம்மா போயிட்டு வந்தேன். சொல்லுப்பா, என்ன எதுக்கு தேடின?
இல்லம்மா, நானும் துளசியும் சேர்ந்து சரவணாக்கும் பொன்னிக்கும் நாளைக்கு பார்ட்டி மாதிரி எடுக்கலாம்னு பிளான் போட்டிருக்கோம். அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டேமா, மண்டபத்துலாம் சொல்லியாச்சு. அங்க டெக்கரேஷன் கிரேஷன் என்னென்ன வந்து சாப்பாடு கீப்பாடு எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டேன், துட்டையும் கொடுத்து. நாளைக்கு ரெடி ஆகணும், கிளம்ப போறோம். அம்புடுதியான்.
என்னடா இப்படி சொல்லுத திடீர்னுட்டு? பார்ட்டி இருக்குதுக்கா, ஒரு நாள்ல என்ன முடியும்? பார்ட்டி இருக்குது நல்ல விஷயம்தான். பாவம் பிள்ளைகளுக்கு கல்யாணம் தான் சிம்பிளா முடிஞ்சிருச்சேன்னு எனக்கும் கொஞ்சம் கவலைதான். அதான் ஏதாவது சிம்பிளா எடுக்கலாமென்ட்டு தான் குழுவுல ரூபா கேட்க போனடா. கண்டிப்பா நடத்த வேண்டியதான் சரவணா.
பார்ட்டிலாம் எடுக்க முடிவு பண்ணியாச்சு. சரி, துணி எடுக்க நானும் வருவேன். எல்லாருக்கும் லெஹங்கா சர்வாணி தான் போடணும், வேற எதுவும் போடக்கூடாது ரிசப்ஷன்ல. அண்ணி நீங்க சொல்லுங்க, நம்ம மூணு பேரும் லெஹங்கா போடலாம் அண்ணி, சூப்பரா இருக்கும் அண்ணி.
லெஹங்காவா? ஏற்கனவே என் கல்யாணத்துக்கு லெஹங்கா எடுத்தாருன்னு சொன்னாங்க அம்மா. வேணாம் அப்படின்ட்டேன். ஏன்னா ஒருக்க போட்டுக்கிட்டு அப்படி பீரோல இருந்து தூங்கும். அதான் வேணாம் பட்டாவே எடுத்துடலான்ட்டு நினைச்சேன். லெஹங்கா வேணாமே.
அண்ணி சொல்லுனே, எப்ப பாரு பட்டு புடவை தானே கட்டிக்கிட்டே இருக்கோம். இந்தாட்டி லெஹங்கா போடுவோனே, நல்லா இருக்கும். இந்த குறைஞ்ச ரேட்டுக்குலாம் நிறைய போட்டிருக்கான்.
ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும்? துணி கடைக்கு எப்ப நீ போன?
ஐயோ, நாளைக்கு கார்த்தி கூட போனோம்ல, தெரியாமல உளறிட்டோம். ஏன் எனக்கு தெரியாது? நான் காலேஜுக்கு போறேன், அங்க எல்லா பிள்ளையும் சொல்லதான் செய்யுது, அந்த கடையில குறைச்சு போட்டிருக்கேன், இந்த கடையில குறைச்சு போட்டிருக்கேன்ட்டு. அதான் சொன்னேன்.
நீங்க என்னங்க சொல்லுவீங்க? லெஹங்கா போடவா? எனக்கு கொஞ்சம் ஆசைதான், கல்யாணத்துக்கே போகணும்னு நினைச்சேன். சரி வேணாம் அப்படின்னு மனசு தோணுச்சு. இப்ப போகணும் போல இருக்கு பூமாரி சொன்னப்போ. என்ன செய்ய?
உனக்கு பிடிச்சிருக்கா துளசி? கண்டிப்பா பிடிச்சிருக்கா அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து போடுங்க. மூணு ஒரு மேட்சா இருக்கும்ல. என்ன நம்ம அடிக்கடி போட்டுறா போறிய, விசேஷத்துக்குனா போட போறிய, போடு, ஒண்ணும் இல்ல.
அப்ப சரி பூமாரி, நானும் லெஹங்காவே போடுறோம். மூணு பேரும் மேட்சா போடலாம் சரியா? ஆனா நான் கொஞ்ச நேரம் தான் லெஹங்கா போட்டிருப்பேன், அதுக்கப்புறம் புடவைக்கு மாறிடுவேன் சரியா?
சரிங்க அண்ணி. ஐ ஜாலி. அப்பா.
அண்ணே சரி முடிவு பண்ணிட்டீங்க, நீ வேண்டாம்னு சொன்னா கேட்க போறது இல்ல. பார்ட்டிக்கு எனக்கு எந்த துணியும் எடுக்க வேணாம். அதான் உனக்கு கல்யாணத்துக்கு எடுத்துட்டு போயில பார்ட்டிக்கு அந்த ட்ரெஸ் தான் குடு, அதை போட்டுட்டு கலத்தி வைக்கிறேன். ஒரு நாள் கூத்துக்கு என்னத்துக்கு மெனக்கடணும்? இந்த ஒரு விஷயத்துல நான் சொல்லதை கேளுனே, வீணா துட்ட புடிச்சு செலவழிக்காத. உனக்கு பார்ட்டிக்கு எடுத்திருக்க இல்ல, அந்த ட்ரெஸ்ஸை குடு போதும். என்ன நீ? சரிடா பாக்கலாம். எம்புட்டு தூரம் செலவழிக்கிறதுக்கு உனக்கு ஒரு துணி எடுக்க மாட்டேன், இதுல போய் கணக்கு பார்க்க இருக்கட்டு, பாப்போம். நல்லதா அமையட்டும், நல்ல ட்ரெஸ்ஸா இருக்கா பாப்போம், இல்லாட்டி அவங்கள போடு சரியா? அம்மா நானும் துளசியும் நாளை காலையில போய் நம்ம சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் போய் சொல்லிட்டு வந்துருந்தேன். என்னம்மா?